வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இது நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் காத்தோடு காத்தா பறந்து பல யோகங்கள் உங்களுக்கு இந்த காலத்தில் கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் எது செய்யணும், எது செய்யக்கூடாது, என்ன மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, என்ன மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே மிதுன ராசி அன்பர்களுக்கு இது வரைக்குமே நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவங்களாக தான் இருந்திருப்பீங்க. தொழிலாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நிறைய இழப்பு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். கடனுமே கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருந்திருக்கும். குரு வக்கர நிலைக்கு இருந்ததால ஆறுதல் இனி பிறக்கக்கூடிய காலம் உண்டு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய ஒரு நல்ல பாக்கியம் பரிசு கிடைக்கக்கூடிய நேரமா மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி விரைவில் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். வேலை எடுத்துக்கிட்டாலும் நல்ல உயர்வு, பதவி, சம்பள உயர்வு, எதிர்பார்க்கக்கூடிய சம்பளம், வாழ்க்கை துணை, தொழில் விஷயம், கூட்டாளிகள் விஷயம்னு எல்லாமே அனுகூலம்தான். தந்தை வழி சொத்து பிரச்சனையுமே சரியாகி சமாதானமான ஒரு தீர்வு கிடைக்கும். பிரம்மாண்ட வீடு, சொகுசு வாகனம் மாதிரியான அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கை நீங்க உருவாக்க போறீங்கன்னு சொல்லலாம். இது நாள் வரைக்கும் கைகூடாத முயற்சி எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெயர், புகழ், அந்தஸ்து இந்த நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக உயரும். தைரியம் அதிகரிக்கக்கூடிய நேரம். இனி நீங்கள் நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய வாய்ப்பு மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படுது. நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் உண்டு. கணவன் மனைவி அந்யோன்யம் சிறப்பாக இருக்கும். தொடர்ந்து விரையச்சனை காலம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறதால சுப செலவும் உங்களுக்கு வரும்னு சொல்லலாம். திருமண யோகமும் வரும்னு சொல்லலாம். அதே நேரத்தில் மேலுமே மிதுன ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தா ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். காலச்சக்கரத்தில் மூன்றாவது வீடாக வரக்கூடியதாங்க இந்த மிதுனம். காற்று தத்துவத்தை கொண்டது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்குமே ஒரு வசீகரிக்கக்கூடிய கண்களுக்கு சொந்தக்காரங்களும் அமைஞ்சிருப்பாங்க. கண்ணாலேயே கதை பேசக்கூடியவங்களும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். எப்பயுமே ஒரு சுறுசுறுப்பாக சுற்றி வரக்கூடியவங்களா இருப்பாங்க. பரந்த நெற்றியோட மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை உண்டுன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு எல்லாமே நல்ல ஆலோசனை, ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தர தெரிஞ்சவங்களுக்கு அடிக்கடி மனக்குழப்பங்கிறது இல்லாமல் இருக்காது. பெரும்பாலும் இவங்க வீடுங்கிறது ஒரு முட்டு சந்து தெருவில் போய் திரும்பக்கூடிய, இல்லைன்னா முடக்கு வீதி சந்துக்குள்ளே இருக்கக்கூடிய வீடாக தான் அமைஞ்சிருக்கும். அதிக நெரிசம் கூட்டம் இருக்கிற இடத்துக்கு இவங்க போக மாட்டாங்க. ஏன்னா எங்கேயுமே காற்றோட்டம் இருக்குதான் எதிர்பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு விளையாடுற இடத்துலயா இருக்கட்டும், ஒரு வெளியில் போகிறாங்க, ஒரு பூங்காவில் இருக்கிறாங்கன்னா என்ன கூட இவங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் காற்றோட்டமான இடம் தான். பேருந்துலேயே பயணம் செஞ்சால் கூட ஜன்னல் ஒரு சீட்டை தேடக்கூடியவங்களா தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். வீட்டை சுற்றி எப்போதுமே ஒரு தோட்டம் இருக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி தோட்டம் அமைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். வீட்டை பொறுத்த வரைக்குமே எப்பயுமே ஒரு பச்சை பசேன்னு தன்னை சுற்றி இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி கல்லை கூட காசு பார்க்கக்கூடிய சாமர்த்தியம் கொண்டவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாம்.
காதல் விஷயமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், இவங்க பொறுத்த வரைக்குமே எல்லா வகையிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நூறாயிரம் தடவை யோசிப்பாங்க, தயக்கம் காட்டுவாங்க. ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னா எந்த காரணத்தை கொண்டு அதுலேருந்து பின்வாங்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த துறைக்கு போனாலும் இருக்கையில் அமரக்கூடிய தகுதிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா அவங்களுடைய புத்தி சாதுரியங்கிறது சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சின்னதாக தொடங்கக்கூடிய ஒரு தொழில் கூட பெரிய அளவில் கொண்டு வந்து விடுவாங்க. பெரும்பாலுமே இவங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றங்கிறது இவங்களுடைய ஒரு குண நலன்களால் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி இவங்க ரெட்டப்பட ராசிங்கிறதால ராம எப்படி லட்சுமணனை புரியாமல் இருக்கிறாங்களோ அதே மாதிரி தன்னோட அருகில் எப்போதுமே யாராவது இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. தனிமையை விரும்ப மாட்டாங்க. திருமணம் ஆன பின்னாடி மனைவி பிரிஞ்சு இவங்களால இருக்க முடியாது. பெண்களாக இருந்தாலுமே அப்படிதான். பெரும்பாலுமே வெளி வட்டாரத்துலேயும் சரி வீட்டிலையும் சரி இவங்க கூட பழகணும்னு நிறைய பேர் ஆசைப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தாய் மேலேயுமே அதிகப்படியான பாசம் கொண்டவங்க, தாரத்தையும் அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. தாயையும் தாரத்தையும் சமமாக நடத்தக்கூடிய குணம் கொண்டவங்களாகவும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் அமைஞ்சிருப்பாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எவ்வளோதான் வசதி வாய்ப்பு பெருக்கிக் கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா கூட நீங்கள் கடன் வாங்குற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் நீங்கள் எப்போதும் உங்கள் வாழ்க்கையில் கட்டுப்படுத்தணும்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் கடன் வாங்கினா அதை செலுத்துறதுக்குள்ளே படாத பாடு பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் நீங்கள் சேமிப்பை ஏற்படுத்தி அதுக்கு பின்னாடி நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் செஞ்சுட்டு வர்றது நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லலாம். சொத்து சேர்க்கை, குடும்ப வாழ்க்கையில் ஒரு சீரான தன்மை, இது எல்லாமே கண்டிப்பாக அமையக்கூடிய வாய்ப்பு இந்த மிதுன ராசி அன்பர்கள். பல கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சு தான் நீங்கள் முன்னுக்கு வரக்கூடியவங்களா இருப்பீங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இனி நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் புதன் பகவான் வழிபாட்டை உங்கள் வாழ்க்கையில செஞ்சுட்டு வர்றது நல்லது. இதனால நல்ல மாற்றங்கிறது புதன் பகவானுடைய அருளால் உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். பெருமாள் வழிபாடு செய்யறதும் குலதெய்வ வழிபாடு நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றதும் நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்தி தருங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மேலுமே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தேக்க நிலையாகவே நீங்கள் இருக்கிறீங்க, எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, குடும்ப வாழ்க்கையில் அடுத்தடுத்து பாதிப்பு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, நாம் பிறந்து வரும்போதே நமக்கு இதுதான் நடக்குங்கிறது ஒரு எழுதப்பட்ட விதி. ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரச்சனையை ஒரு விஷயத்தை முன்னாடியே முன்னெச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு விஷயமா தான் அமைன்னு சொல்லலாம். மேலுமே அதோட தாக்கம் குறையுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு 4 பேருக்காவது உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறப்ப நல்ல மாற்றம். அதுவுமே இந்த கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து உங்களால் முடிஞ்சது செய்கிறப்ப நல்ல மாற்றம். தாய் மாமன் தாய் வழி உறவினர்களுக்கு உதவி செய்யணும். மனநலம் கொண்டு இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யறது, திருநங்கைகளுக்கு இயன்றளவில் உதவி செய்யறது, தானத்திலே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவாங்க. இந்த அன்னதானம் மாதிரியான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யறது மூலமாகும் மிதுன ராசி அன்பர்களோட வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் வளரக்கூடிய வாய்ப்புங்கிறது உண்டுன்னு சொல்லலாம். இனி தொடர்ந்து அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா அற்புதமான காலகட்டமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இது வரைக்குமே பல வகையிலும் குழம்பி போயிருந்தவங்களுக்கு இனி ஒரு புத்தி தெளிவோடு நீங்கள் செயல்பட போறீங்க.
நல்ல மாற்றம் உண்டு. ஆனால் எதுலையுமே நிதானம் தேவைப்படணும். எடுத்தோம் கவுத்தும் செய்யாதீங்க. அவசரமாக எந்த வேலையும் செய்யாதீங்க. எந்த முடிவும் நீங்கள் டக்குன்னு எடுக்கக்கூடாது. குறிப்பாக இந்த பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், கொடுக்கல் வாங்கல் மாதிரியான விஷயங்களை நீங்கள் யாரையுமே நம்பக்கூடாது. ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த நேரத்தில் வேண்டாம். வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே முதலீடு செய்றீங்கன்னா நல்ல பலன் தான். ஆரம்பத்திலே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யுங்க. ரொம்ப தூரம் பயணம் எல்லாமே இந்த நேரம் உண்டு. ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களில் பொறுமை ரொம்பவுமே தேவைப்படுது. கணவன் மனைவி இயல்பாகவே நீங்கள் நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் சண்டை நீங்களாக தான் தேடிக்கிறீங்க. வாக்குவாதம் கூடவே கூடாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாலும் உங்கள் குடும்ப வாழ்க்கை அற்புதமாக அமையும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறது ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறது உங்கள் மனசில் பொறுத்த வரைக்குமே ஒரு நேர்மறை எண்ணம் அதிகரிக்கும். நீங்கள் சிந்திக்கக்கூடிய விஷயங்களில் ஒரு நேர்மறை செயல்பாடு பெருக்குன்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே உங்கள் ராசநாதன் புதன் மாத தொடக்கத்திலேயே பாகிஸ்தானத்தில் இருக்கிறதும், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கிறதும் நல்ல மாற்றம் கண்டிப்பாக அடுத்தடுத்து 2 வாரங்களை கடந்து உங்களுக்கு ஏற்படும். ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்பட முடியாமல் தவிச்சவங்களுக்கு எல்லாமே நல்ல மாற்றம் உண்டு. தடப்பட்டு வந்த காரியம் தன்னால் நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த 2வது வாரத்திலிருந்து உங்களுக்கு தொடங்குன்னு சொல்லலாம். தொழில் வளர்ச்சி எடுத்துக்கிட்டால் சிறப்பாக இருக்குது. பிள்ளைகளால் வந்த பிரச்சனை நீங்கும். ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் அக்கறை எடுத்துக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சூரியன் சனி சேர்க்கை பொறுத்த வரைக்குமே முரண்பாடான கிரக சேர்க்கை தான். ஒரு சில வழிகளை இந்த சேர்க்கை பொறுத்த வரைக்குமே நன்மை கொண்டு வந்து தரும். இந்த முன்னோர் சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பாக பிரிவினை முடியாமல் இருந்த பிரச்சனை, இது எல்லாமே நல்லபடியாக நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அண்ணன் தம்பி உறவு பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றத்தை கொண்டு வந்து தரக்கூடிய நேரம். இந்த நேரம் அரசல் புரசலாக பேசிட்டு இருந்திருப்பீங்க. நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சு வந்தவங்களுக்கு கூட ஒரு சண்டையாக இருந்த வாழ்க்கையில கூட இனி ஒரு அரசல் புரசலாவது ஒரு அண்ணன் தம்பிங்கிறது இந்த நேரம் ஒத்து வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. ரொம்ப நாட்களாகவே நீங்கள் ஒரு வாகனம் வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பொது வாழ்க்கையை பொறுத்த வரைக்குமே திடீர்னு பொறுப்பு உங்களுக்கு இந்த நேரம் மாறும். அதனால மனக்கவலையும் கொஞ்சம் உண்டுன்னே சொல்லலாம். எதுலையுமே நீங்கள் கொஞ்சம் திட்டமிட்டு தெளிவாக சிந்திச்சிங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் உங்களுக்கு முடிவெடுக்கிறதுல குழப்பமாக இருந்தால் அனுபவிச்சக்கூடிய ஆலோசனை, வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஆலோசனை, முக்கியமாக வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுறதுமே ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். அதே மாதிரி நிறைய பேர் கடன் பிரச்சனையால் ஒரு இடத்த விற்றுருக்கக்கூடிய ஒரு விஷயம், உங்களை முக்கியமான பொருட்கள், நீங்கள் விருப்பப்பட்ட பொருட்கள் எல்லாமே விற்றுட்டோன்னு கவலைப்பட்டவங்களுக்கு எல்லாமே மறுபடியுமே அந்த பொருளை நீங்கள் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். வெளிநாடு சம்மந்தப்பட்ட முயற்சி எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலனை ஏற்படுத்தி தரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதன் வலிமை இருக்கக்கூடிய இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முன்ன சொன்ன மாதிரி தான் இந்த ஆரோக்கிய தொல்லை, மருத்துவ செலவு கொஞ்சம் வந்து போகும்னு சொல்லலாம். இயல்பாகவே மிதுன ராசி என்பது பொறுத்த வரைக்குமே நீங்கள் பசிக்கு சாப்பிட்றீங்களோ இல்லையோ, ஒரு ஆரோக்கியமான உணவு, உடலுக்கு நன்மை தரக்கூடிய உணவு சாப்பிடக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக இருப்பீங்க. இந்த நேரத்தில் தொடர்ந்து அதையே கடைபிடிச்சிட்டு வர பாருங்க. உடலின் நீரேற்றம் வச்சிருக்கிறது நல்லது.
உறவினர் வழியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மனக்கலக்கம் தரக்கூடிய தகவல் தாங்க வருங்க. பேசக்கூடியவங்க 1000 பேசுவாங்க. நீங்கள் அதை எல்லாமே மனசில் போட்டு குழப்ப வேண்டாம். ஏன்னா உங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் உங்கள் குடும்ப வாழ்க்கை மட்டும்தான், உங்கள் பொருளாதார நிலை மட்டும்தான். அதில் முழு கவனம் செலுத்திட்டு வர பாருங்கள். மற்ற பேச்சுக்கள் எல்லாமே செவிசாய்க்காமல் இருந்துட்டாலே போதும், மனசில் இருக்கக்கூடிய பாரம் தன்னால் குறைய ஆரம்பிக்குன்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, குலதெய்வ பிரார்த்தனை செய்கிறதும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனை செய்கிறதும் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எல்லா வகையிலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தருன்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் ஆரம்பத்தில் ஒரு நிதி பற்றாக்குறையை சந்திச்சு தான் ஒரு நல்ல மாற்றம் இறுதியில் கிடைக்கும். நிம்மதி இழந்தவங்களுக்கு எல்லாமே இனி நல்ல மாற்றம் வெகு விரைவில் ஏற்பட போகுது. புதிய வாகனம் வாங்குறதுல ஏற்பட்டிருந்த தடை நீங்கும். பெற்றவங்களுடைய ஆதரவு பொறுத்த வரைக்குமே சிறப்பாக கிடைக்கும். எந்த காரியமாக இருந்தாலுமே போராட்டம் கொஞ்சம் அதிகம்தான். குறிப்பாக மற்றவங்களுக்காக பொறுப்பு சொல்ல எதையுமே இந்த நேரத்தில் ஏற்படுத்த வேண்டாம். பொது வாழ்க்கைன்னு வர்றப்ப பிரச்சனை கொஞ்சம் உண்டு தான். இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்கிறதால எதையுமே தைரியமாக செய்வீங்க. நல்ல மாற்றம் உங்களுக்கு உண்டு. மாணவ மணிகளுக்குமே இந்த நேரம் மறதி பிரச்சனை ஏற்படலாம். கொஞ்சம் நினைவாற்றல் பிரச்சனை இந்த நேரத்தில் நீங்கள் அதிகப்படுத்துறது நல்லது. அதாவது நினைவாற்றல் திறனை அதிகப்படுத்துறது நல்லது. பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு குடும்ப சுமைங்கிறது அதிகமாக தான் இருக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் தடுமாறுவீங்க. அதனால கொஞ்சம் நீங்கள் வாக்கு கொடுக்கறதுல கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கிய விஷயத்துலையும் கவனமாக இருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது இந்த வகையில் இந்த நேரத்தில் உங்களுக்கு ஒரு வகையில் ஒரு நல்லதை கொண்டு வந்து தரேன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாமே நீங்கள் பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.